வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கார்டுக்கு உரிமை தொகை ரூ ஆயிரம் உண்டு, விண்ணப்பம் பூர்த்தி செஞ்சிட்டீங்களா, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு, அதாவது பார்த்திங்கன்னா திமுக அரசால் வந்து கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மாதம் ரூ ஆயிரம் வழங்கப்பட்டுட்டு வந்திருக்கு. இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இரண்டு கோடியே இருபது லட்சம் ரேஷன் கார்டு விண்ணப்பிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மனு பரிசீலனை பற்றி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு மட்டும்தான் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகையில் விடுபட்ட அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உரிமை தொகை கொடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம் கொடுத்துட்ருக்கோம். விண்ணப்பம் வாங்கி அனைவருமே பூர்த்தி செஞ்சு கொடுங்க. விண்ணப்பத்தை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு வந்து உரிமை தொகை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன பரிசீலனை பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு புதுசாக அப்ளை பண்ணியிருக்காங்க. உரிமை தொகை வாங்குறதுக்கோசரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க ரெண்டு மூணு ரேஷன் கார்டு வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தனி வீடு, தனி கேஸ் கனெக்ஷனு, தனி கொடுத்தனம் தான் இருக்காங்களா, தனி இபி பில் கனெக்ஷன்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அவர்களுக்கும் கொடுப்பாங்க. அது இல்லை அப்படி அது இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களோட விண்ண விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உரிமை தொகையே வ கொடுக்கல, நீங்கள் வந்து எல்லா எல்லா இதுவும் இருக்குது, ஆனால் உங்களுக்கு உரிமை தொகை வராதவங்களுக்கு கண்டிப்பாக உரிமை தொகை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் முதல் அந்த உரிமை தொகை ரூ ஆயிரம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.